மனிதநேயம் நாளுக்கு நாள் அருகிக் கொண்டு வருகிறது, விற்று போய் வருகிறது. ஈழத்திலே படித்தான் ஒரு கொடூரமான பச்சை இனப்படுகொலை அரங்கேறிய போது உலக நாடுகள் வேடிக்கை பார்த்தன. இன்று சிரியாவில் இந்த கொடூரம், அரச பயங்கரவாதம் அரங்கேறிக் கொண்டிருக்கிற நிலையில் உலக நாடுகள் வேடிக்கை பார்க்கின்றன. அமெரிக்கா, ரஷ்யா போன்ற ஏகாதிபத்திய நாடுகள் அந்த ஒடுக்குமுறைக்கு துணை போகின்றன. நாம் எந்த திசை வழியில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்றே தெரியவில்லை. அடுத்தடுத்த நூற்றாண்டுகளில் இந்த மனித இனம் எப்படி வாழப்போகிறது என்பதும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. பிரச்சனையின் அடிப்படையில், பாதிப்பின் அடிப்படையில் மக்களுக்கு துணை நிற்க வேண்டும் என்கிற எண்ணம் மாறி வலுவானவர்கள் யாரோ அவர்கள் பக்கம் நிற்க வேண்டும் என்கிற ஒரு கோழைத்தனமான அணுகுமுறை உலகமெங்கும் இப்போது பரவி வருகிறது. அப்படித்தான் ஈழப் பிரச்சனையை அணுகினார்கள். பச்சை படுகொலை, ஒரு கொடூரமான இன அழிப்பு அங்கே வெட்ட வெளியில் பட்ட பகலில் அரங்கேறிய போது ஐநா மனித உரிமை கவுன்சிலும் வேடிக்கை பார்த்தது. எல்லாம் முடிந்த பிறகு பான் கி மூன் அங்கே போனான். போய்விட்டு வந்து மக்களை சந்தித்து விட்டு வந்து அந்த ரத்தம் படிந்த மண்ணை தொட்டுவிட்டு வந்து சொல்கிறார், அங்கே இனப்படுகொலை நடந்திருப்பதாக தெரிகிறது என்று. ஆனால் அந்த இனப்படுகொலை நடந்த நேரத்தில் ஐநா தலையிட்டிருந்தால் அதை தடுத்து நிறுத்தியிருக்க முடியும். தடுக்கவில்லை. அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை பகைத்துக் கொள்ளக்கூடாது என்கிற ஒரு கோழைத்தனம் ஐநா பேரவைக்கும் இருக்கிறது என்பதை அப்போதுதான் நாம் புரிந்து கொண்டோம். ஐநா மனித உரிமை கவுன்சில் ஒரு அட்டானமஸ் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பு என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இன்றைக்கு நாம் இங்கே திரண்டு வந்திருக்கிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அவர்களிடத்திலே மனு கொடுக்க நாம் காத்திருக்கிறோம். ஆனாலும் அவர்கள் அதிகாரமற்றவர்களாக, முதுகெலும்பற்றவர்களாக, இப்படிப்பட்ட கொடூரங்கள் அரங்கேறுகிற போது தன்னாட்சி அதிகாரத்தோடு செயல்படக்கூடிய துணிச்சல் அற்றவர்களாக, ஏகாதிபத்திய நாடுகளை எதிர்க்கிற வக்கற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. ஆனாலும் நம் மனம் பொறுக்கவில்லை. நம்முடைய அடிவயிறு பற்றி எரிகிறது. அந்த பிஞ்சு குழந்தைகள் கதறுவதை பார்க்கிற போது நம்மால் அதை சகித்துக் கொள்ள முடியவில்லை.
இந்த நிலையில்தான் ஈழத்தில் இனப்படுகொலை நடந்த போதும் அதை தடுத்து நிறுத்து என்று நாம் உரத்து முழங்கினோம். அதை போல இன்றைக்கு சிரியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த இன அழிப்பையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உலக நாடுகளுக்கு நாம் வேண்டுகோள் விடுக்கிறோம். அந்த வரிசையில்தான் இந்திய அரசுக்கும் நாம் வேண்டுகோள் விடுக்கிறோம். இந்திய அரசே, மௌனம் காக்காதே, அமைதி அமைதியாய் இருக்காதே, அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை பகைத்துக் கொள்ள வேண்டாம் என்று இந்த கொடூரமான பயங்கரவாதத்திற்கு, அரசு பயங்கரவாதத்திற்கு துணை போகாதே, துணிந்து பேசு, துணிந்து கருத்து சொல். அமெரிக்க ஏகாதிபத்தியத்தையும் ரஷ்ய ஏகாதிபத்தியத்தையும் சிரிய மண்ணை விட்டு வெளியேறச் சொல் என்று நாம் இங்கே உரத்து பேசுகிறோம். இங்கே நாம் கூடி குரல் எழுப்புவது ஐநாவுக்காக மட்டுமல்ல, அல்லது சிரியாவை கண்டிப்பதற்காக மட்டுமல்ல, அமெரிக்க ரஷ்ய ஏகாதிபத்தியங்களை கண்டிப்பதற்காக மட்டுமல்ல, மோடி அரசின் மௌனத்தை கலைப்பதற்காகவும் தான். ஈழ இனப்படுகொலை நடந்த போது மௌனம் காத்திருந்ததைப் போல சிரிய இனப்படுகொலை நடக்கிற போது மௌனம் காத்திருப்பது கோழைத்தனம் என்று சுட்டிக்காட்டுவதற்காகத்தான். ஆட்சி அதிகாரத்திலே இருப்பவர்களுக்கு துணிச்சல் வேண்டாமா? மனித நேயம் வேண்டாமா? இப்படி பிஞ்சு குழந்தைகளை கொல்லுவது கொடும் குற்றம், இது ஒரு அரச பயங்கரவாதம் என்று சுட்டிக்காட்ட வேண்டாமா? போராடுகிற கிளர்ச்சியாளர்களை அழிக்கிறோம் என்கிற பெயரால் ஐஎஸ்ஐஎஸ் இயக்கத்தை சார்ந்தவர்கள் இங்கே ஊடுருவி இருக்கிறார்கள், அந்த இயக்கத்தின் பயங்கரவாதத்தை தான் அழிக்கிறோம் என்கிற பெயரால் அப்பாவி பிஞ்சு குழந்தைகளையும் கொத்து குண்டுகளை போட்டு படுகொலை செய்து கொண்டிருப்பது எந்த வகையிலே நியாயமாக இருக்க முடியும்? இதுதானே ஈழத்திலும் நடந்தது. இப்படி நாள்தோறும் ரத்தத்திலே கை வைத்து இன்றைக்கு ஏகாதிபத்திய நாடுகள் சோற்றிலே கை வைக்கிறார்கள், அந்த ரத்தத்திலே சோற்றை பிசைகிறார்கள். இந்த கொடூரத்தை எந்த வகையிலும் நம்மால் சகித்துக் கொள்ள முடியவில்லை என்ற அடிப்படையில் தான் இங்கே பத்துக்கும் மேற்பட்ட அமைப்புகள் வெவ்வேறு பெயர்களில் இருந்தாலும் நாங்கள் அனைவரும் மனிதநேயம் உள்ளவர்கள். மனிதநேயத்திற்காக இங்கே கூடியிருக்கிறோம், மனிதத்தை பாதுகாப்பதற்காக கூடியிருக்கிறோம். தமிழ் உணர்வாளர்களாக, சமத்துவ உணர்வாளர்களாக, சமூக நீதி உணர்வாளர்களாக, தமிழ் தேசிய உணர்வாளர்களாக என்று பல்வேறு வகையில் அடையாளங்கள் நாங்கள் பிரிந்து நின்றாலும் மனிதநேய உணர்வாளர்களாக ஒருங்கிணைந்து இந்த களத்திலே நிற்கிறோம். உலகத்திலேயே மனிதநேயம் அழிந்து கொண்டிருக்கிறதோ என்ற கவலை மிஞ்சுகிறது. அந்த மனிதநேயத்தை காப்பாற்றுவதற்காக ஒன்று கூடியிருக்கிற எங்களின் போராட்டம், அறவழியிலான இந்த போராட்டம் தொடரும் என்பதை சொல்லி ஐஎன் ஐநா சபையின் யூஎன் மனித கவுன்சிலுக்கு, யூஎன்ஹெச்ஆர்சி மனித உரிமை கவுன்சிலுக்கு இந்த வேண்டுகோள் விண்ணப்பத்தை இவர்கள் அனுப்பி வைக்க வேண்டும், எங்கள் உணர்வுகளை பதிவு செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோளாக விடுத்து குறுகிய கால இடைவெளியில் இந்த அழைப்பை ஏற்று வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.